எனது ஒரே குருநாதர் திரு SP Somasundaram ஐயா அவர்களின் பாதம் பணிந்து நமது ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு எனது உரையை தொடங்குகிறேன். நான் இங்கு பேச இருக்கும் தலைப்பு, ஜோதிடத்துறையில் அசத்தப்போவது யார்? யாருக்கு ஜோதிடம் வரும்? எந்த மாதிரியான கிரக அமைப்புகள் இருந்தால் அவர்கள் திறமையான ஜோதிடர் ஆகலாம். இப்போ ஜோதிடம்னா என்னங்க? ஜோதிடம் அப்படிங்கிறது மனித வாழ்வில் நடக்கும் இன்ப துன்ப நிகழ்வுகளை படம் பிடித்து காட்டும் ஒரு கால கண்ணாடி தான் இந்த ஜோதிடம். மூட நம்பிக்கையை உள்ளடக்கிய ஒரு அறிவியல் தான் இந்த ஜோதிடம். இயற்கைக்கும் அறிவியலுக்கும் ஜோதிடத்துக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு உண்டு. இன்று அநேகம் பேர் ஜோதிடம் கற்றுக்கொண்டு தான் இருக்கிறார்கள். சிலர் யூடியூப் வாயிலாகவும் ஆன்லைன் வகுப்புகள் மூலமாகவும் கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறு கற்றுக்கொள்ளும் அனைவரும் ஜோதிடத்தை தொழிலாக செய்கிறார்களா? அவ்வாறு செய்தாலும் தொழில் ரீதியாக வெற்றி பெறுகிறார்களா என்பது சந்தேகம்தான். ஸோ அந்த வகையில் ஜோதிடத்தை வெறுமனே பொழுதுபோக்காக கற்றுக்கொள்பவர் யார்? ஜோதிடத்தை கற்றுக்கொண்டு அதை தொழிலாக செய்து வெற்றி பெறுபவர் யார்? வாழ்நாள் ஜோதிடராக வலம் வருபவர் யார்? இது போன்ற கேள்விகளுக்கு விடை தேடும் ஒரு சிறிய முயற்சி தான் இந்த ஜோதிட உரை. இதில் ஒரு 9 ஜோதிட பாடல்கள், சுருதிகள் இருக்குதுங்க. அதில் ஜோதிட விதிகள் ஒரு 10 இருக்குது. ஸோ ஒரு 10 விதிகளும் ஒத்து போகிற ஒரு உதாரண ஜாதகம் இருக்குது. ஸோ இதை வரிசையாக பார்த்துடலாம். முதல்ல வந்துங்க, நல்ல புகழ்பெற்ற ஜோதிடர் யார்? ஜோதிடத்துறையில் நல்ல புகழ் பெறக்கூடிய கிரக அமைப்பு யாருக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. அப்போ புதன் கேந்திரத்தில் நின்று பாவர தொடர்பு இல்லாமல் இருந்து அவரை குரு பார்த்தால், சுபபலம் பெற்ற குரு பார்த்தால் அவர் தெளிவான திறமையான ஜோதிடராக வர முடியும். அடுத்து சுகர்நாடி அப்படிங்கிற நூலில் உள்ள ஒரு ஜோதிட பாடல். வல்லானாம் ஜோதிடங்கள் அறிய வல்லான், வழுத்தினேன் பொருள் தேட அதிக இச்சை, சொல் பலிதம் உடையோனாம் வேத தேர்ச்சி, சூட்டினேன் பெரும்புகழ் பின்னால் உள்ளோன். அப்போது ஜோதிடத்துறையில் உள்ள வந்து கற்றுக்கிட்டாலும் பின்பகுதியில் அந்திம காலகட்டத்தில் புகழ் பெறக்கூடிய நபர் யார் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு இந்த செயல் அமைஞ்சிருக்கு. பாடலின் விளக்கம் வந்துங்க, இப்போ வல்லானாம் ஜோதிடங்கள் அறிய வல்லான், லக்கணத்தில் சந்திரன் இருந்தால் அவங்களுக்கு ஜோதிடம் வரும். லக்கணத்தில் சந்திரன் இருந்தால் அவங்களுக்கு ஜோதிடம் வரும். அப்போது லக்கணத்தில் சந்திரன் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பாக்கியாதிபதி குருவின் தொடர்பு இருந்தால், குரு பார்வை இருந்தால் உறுதியாக ஜோதிடம் வரும்.
நமது குருநாதர், குருவின் குரு கும்பகோணத்தார் என்று அழைக்கக்கூடிய சிங்களாந்தபுரம் அருணாச்சலம் ஐயாவினுடைய ஜாதகத்திற்கு அப்படியே பொருந்தக்கூடிய இந்த பாடல். ஐயா கடக லக்னம் கடக ராசி, குரு பகவான் 5ஆம் இடத்திலிருந்து லக்னத்தை பார்ப்பார். அப்போ லக்னத்தில் சந்திரன் இருந்து பாக்கியாதிபதி குரு தொடர்பு இருந்தால் அவர் சிறந்த ஜோதிடராக வர முடியும். அது சூட்டினேன் பெரும்புகழ் பின்னால் உள்ளோன் அப்படின்னா பிற்காலத்தில் அவங்களுக்கு வந்து ஜோதிடத்துறையில் பெயர், புகழ், செல்வாக்கு எல்லாமே கிடைக்கும். ஐயா கிட்டத்தட்ட ஆரம்ப காலகட்டத்திலிருந்து ஜோதிடத்துறையில் இருந்திருந்தாலும் 50 வயசுக்கு மேலே தான் அவருக்கு வந்து பெயர், புகழ், செல்வாக்கு எல்லாமே இருந்துச்சு. அதே போல் மீண்டும் நவீன ஜோதிட சிந்தாமணி என்ற நூலில் ஒரு ஜோதிட பாடல். முக்கியமாக பேச்சு திறமை பெற்ற ஜோதிடர் யார், பேச்சு திறமை மற்றும் கணித திறமை பெற்ற ஜோதிடர் யார் அப்படிங்கிற மாதிரி. ஆட்சினல் உச்சத்தோடு அருள்குரு பார்வை பெற்று மாட்சிமை உடைய வாக்கில் மாபுதன் நிற்பாராகில் சூட்சம புத்தியோடு ஜோதிட கலைகள் கற்று வாக்கினில் ஞானம் சுட்டும் பெரும்புகழ் ஜோதிடன் ஆவான். பாடலின் விளக்கம் வந்துங்க, இது மெயினாக ரிஷப லக்கணம் சிம்ம லக்கணத்துக்கு அப்படியே பொருந்தும். ஏன்னா வாக்குஸ்தானத்தில் புதன் ஆட்சி உச்சமாக இருக்கணும், அவரை குரு பார்த்துருக்கணும். வாக்கினில் சுபகிரகம் முக்கியமாக புதன் இருக்கணும், ஆட்சி உச்சம் பெற்று குரு பார்த்தால் அவர் தெளிவான திறமையான ஜோதிடர், பேச்சு திறமையுள்ள ஜோதிடர், நல்ல கணித திறமை பெற்ற ஜோதிடர். இது சித்தாலந்தூர் நாச்சிமுத்து ஐயான்னு ஒரு பெரியவர் இருந்தார். நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. அவர் சிம்ம லக்கணம், வாக்குஸ்தானத்தில் புதன். அவர் 96 வயது வரை ஜாதகம் பார்த்தார். கணிதத்தில் கம்ப்யூட்டருக்கு ஈக்குவலாக கணக்கு போடக்கூடிய நபர். அடுத்ததாக செய்யுள் படிக்கும் ஜோதிடர் யார்? அதிகமான சுருதிகளை, ஜோதிட சுருதிகளை கற்றுக்கொள்ளக்கூடிய ஜோதிடர் யார்? சேயோடு இந்த பாடல் இடம்பெற்ற நூல் வந்துங்க ஆனந்த களிப்பு. சேயோடு வேந்தன் சேர இருவர் சேர்ந்து ஓர் கிரியில் அமர்ந்திருந்தாலும் சேயன் வெகு குணவானாம் புகழும் செய்யுளுடையவன் ஜோதிடன் ஆவான். பாடலின் விளக்கம், செவ்வாயோடு குரு தொடர்பு பெற்றிருக்கணும். சேர்க்கை இருக்கலாம், பார்வை இருக்கலாம், பரிவர்த்தனை இருக்கலாம். ஏதேனும் ஒரு வகையில் செவ்வாயோட குரு தொடர்பு இருந்து பலம் பெற்றிருந்தால் அவர்கள் அதிக செய்யுள் படிக்கக்கூடிய ஜோதிடராக இருப்பார்கள். நம்ம கும்பகோணத்து ஐயாவுக்கு அடுத்தபடியாக அதிக செய்யுள் படித்த ஜோதிடர் புகழ்பெற்ற காலம் சென்ற ஆட்டையாம்பட்டி திரு காமராஜ் அண்ணா அவர்கள். நமது குமரகுரு ஜோதிட ஆராய்ச்சி மையத்தின் ஒரு முன்னோடியாக திகழ்ந்தவர். அவரை இங்கு தற்போது நினைவு கூர்வோம். அவருக்கு ஒரு பலமான கைத்தட்டல் கொடுங்க. அடுத்தபடியாக பீராங்கி முனிவர் ஜோதிடம் என்ற நூலில் இடம்பெற்ற பாடல்.
அறிவுடன் ராசிநாதன் ஆதித்தன் புதன் கூடி தெரிவு பெற கேந்திரத்தில் தேவரும் லாபமேற கரிவுடன் ஜோதிடங்கள் கைகண்ட வித்தையாகும் தெரிவுடன் சித்திக்கும் ஞானத்தாலே. பாடலின் விளக்கம் வந்துங்க, அறிவு அப்படின்னா எந்த இடங்க? அறிவுக்கு எந்த இடம்? ஐந்தாம் இடம் அறிவு. அப்போ அறிவுடன் ராசிநாதன், ஐந்தாம் இடமும் ராசிநாதனா லக்னாதிபதியும் கூடி பலம் பெறணும். ஆதித்தன் புதன் கூடி, ஆதித்தன்னா சூரியன், புதன் கூடி கேந்திரத்தில் இருக்கணும். தேவரும் லாபம் ஏற, தேவர்னா குரு பகவான் 11ஆம் இடத்தில் இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் அவங்களுக்கு ஜோதிடம் கைகண்ட வித்தையாகும். இப்போ அறிவுடன் ராசிநாதன் ஆதித்தன் புதன் கூடி தெரிவு பெற கேந்திரத்தில் தேவரும் லாபம் ஏற கரிவுடன் ஜோதிடங்கள் கைகண்ட வித்தையாகும். இது காலம் சென்ற சிங்கப்பூரார் என்று அன்போடு அழைக்கப்பட்ட முத்தூர் KP Ramasamy ஐயா அவர்களின் ஜாதகத்தில் அப்படியே பொருந்தக்கூடிய பாடல். நமது மாவருட்டி ராஜேந்திர அண்ணாவினுடைய குருநாதர் அவர். இப்போ முத்தூரார் ஐயா வந்துங்க பிறந்த லக்னம் துலாம் லக்னம், சுக்கிரன் சனி கூடி 4ல். அப்போ லக்னாதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் கூடி 4ஆம் இடத்துல, சூரியன் புதன் கூடி 5ல் கும்பத்தில், 11ஆம் இடத்துல குரு செவ்வாய். அப்போது 1 5 சேர்க்கை இருக்குது, சூரியன் புதன் தொடர்பு இருக்குது, லாபஸ்தானத்தில் குரு இருக்கார் 11ஆம் இடத்துல. அது ஒரு வகை. அடுத்ததாக ஜாதக அலங்காரம் என்ற நூலில் உள்ள ஒரு பாடல். ஆன கேந்திரத்தில் புந்தி இருக்க இரண்டாம் வீட்டாதி தானுமே உச்சமாகி தரும் புகர் உபயமேற ஊனமின் மூன்றில் நல்லோர் உறவெள்ளி உச்சமாக மாநில துதித்தவனே ஜோதிடமும் வலுத்த வல்லான். இப்போது பாடலின் விளக்கம் வந்துங்க, கேந்திரத்தில் புதன் இருக்கணும், ஆன கேந்திரத்தில் புந்தி இருக்க இரண்டாம் வீட்டாதி தானுமே உச்சமாகி இரண்டாம் அதிபதி உச்சம் பெற்று பலமாக இருக்கணும். சுக்கிரன் உபயராசியில் இருக்கணும். மூன்றாம் இடத்துல சுபர் இருக்கலாம், அல்லது மூன்றாம் அதிபதி சுபர் கூடலாம், அல்லது மூன்றாவருடன் சுபகிரகங்கள் சேர்ந்து இருக்கலாம். இந்த மாதிரி இருந்தால் அவங்க உள்ளதை உள்ளபடி சொல்லக்கூடிய ஜோதிடர், போட்டு உடையக்கூடிய ஜோதிடர். இருக்கிறத அப்படியே பளிச்சுன்னு சொல்லிடுவாங்க, ஒளிமறைவு இல்லாமல் சொல்லிடுவாங்க. அடுத்தது வாழ்நாள் ஜோதிடர் யார் அப்படிங்கிறதுக்கான ஒரு சுருதி. இது வீமகவி அப்படிங்கிற நூலில் இருக்குது. இது நமது குருநாதர் திரு SP Somasundaram ஐயா அவர்களின் ஜாதகத்துக்கு அப்படியே பொருந்தக்கூடிய பாடல். பேசி வரும் நாலாம் ஆதி பலவானாகி பின்னும் ஒரு திரிகோணம் பரவி ஏற நேசமதாய் இரண்டாதி மிதுனத்தோனும் நிகழ்ந்தெட்டு பனிரெண்டோனுடன் கூடி வாசமர குருவுடன் இணைந்திட்டாலும் மகா வித்தை தனவானாய் மகிழ்ந்தனாலும் ஜோதிட நூல் கற்று வாழ்வான் பெருமையாய் வீமகவி பேசுங்காலே. இது ஒரு 8 வரி பாடல், வீமகவிங்கிற நூலில் இடம்பெற்றுள்ள பாடல். பாடலின் விளக்கம் வந்துங்க, வித்தை ஸ்தானம் அப்படிங்கிறது எந்த இடங்க? வித்தை 4ஆம் இடம். அப்போது 4ஆம் இடம் வித்தை ஸ்தானம். அந்த வித்தை ஸ்தானத்துக்குரிய 4ஆம் அதிபதி பலம் பெற்று திரிகோணத்தில் இருக்கணும். வாக்காதிபதியுடன் புதன் சேர்ந்து பலமாக இருக்கணும். 4ஆம் இடத்துக்கு திரிகோண ஸ்தானங்களான 5 9ஆம் அதிபதிகள், அதாவது லக்னத்திற்கு 8 12ஆம் அதிபதிகள் கூடி அவரை சுபபலம் பெற்ற குரு பார்த்தால் அவர்கள் ஜோதிடம் படித்து வாழ்நாள் முழுவதும் ஜோதிடத்துறையிலிருந்து செல்வாக்கு சொல்வாக்கு மிக்க ஜோதிடராக வலம் வருவார்கள். இது ஐயாவுக்கு சமர்ப்பணம். கைத்தட்டுங்க. அடுத்ததாக ஜோதிடம் கற்றுக்கிட்ட உடனே ரூம் போட்டு அதை பணம் பண்ணக்கூடிய நபர் யார்? இது ஜோதிட பிரம்மாண்ட சேகருங்கிற நூலில் இடம்பெற்ற பாடல். சொல்லிய கேந்திர கோணத்தில் குருவே தோன்ற, அல்லது பிருகுநாதன் உச்சந்தான் நன்றி, வர்க்க புள்ளிய புதனே கூட, புகழுடன் நாதனாகி மல்லலாம் புவியாம் தன்னில் ஜோதிடம் கற்பான் என்று. பாடலின் விளக்கம் வந்துங்க, சொல்லிய கேந்திர கோணத்தில் குருவே தோன்ற, குரு பகவான் கேந்திர கோணத்தில் இருக்கணும். பிருகுநாதன் உச்சம், பிருகுங்கிறது சுக்கிரன், சுக்கிரன் வந்து உச்சம் பெற்று இருக்கணும். புகழுடன் நாதனாகி அப்படின்னா ஒன்று லக்னாதிபதியோ ராசி அதிபதியோ புதனா வரணும், அல்லது லக்னாதிபதி ராசி அதிபதியோட புதன் சேரணும். குரு கேந்திர கோணத்தில் நின்று சுக்கிரன் உச்சம் பெற்று லக்னாதிபதி ராசி அதிபதியுடன் புதன் சேர்ந்து விட்டால் அவர் படித்தவுடன் படித்த வித்தையை வைத்து பணம் பண்ணும் ஜோதிடராக வலம் வருவார். அடுத்தபடியாக ஜோதிடத்துறையில் வெற்றி பெறுவதற்கு வாக்கு பலிதம் மிகவும் அவசியம். அந்த வாக்கு பலிதம் உள்ள ஜோதிடர் யார்? இது புலகர் வாக்கியம் அப்படிங்கிற நூலில் இடம்பெற்ற பாடல். இந்த நூலில் இப்போ அச்சில் இல்லை. ஸோ உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் தேடி கண்டுபிடிச்சி படிச்சுக்கலாம். வாக்கு நாதனை நல்லோர் காண மதிப்போடு கூட நோக்க, வாக்குதான் அவருக்கு செல்வம், வளருமே வாக்கில் செல்வம். வாக்குநாதனை பொல்லார் வக்கரமாக பார்ப்பாராயின் வாக்குதான் அவருக்கு செல்லாது. அப்போ வாக்குஸ்தானத்தை சுபகிரகம் பார்க்கணும், வாக்காதிபதியை சுபரை பார்க்கணும். இந்த மாதிரி இருந்தால் அவங்க நல்வாக்கு நல்லது சொல்லி நடந்து அது மூலமாக பெரிய புகழ் பெறக்கூடிய ஜோதிடராக இருப்பாங்க. ஸோ பாடல் ரீதியான விளக்கம் 9 பாடல் அவ்வளோதாங்க. அடுத்தது ஜோதிட விதிகள். விதிகள்ங்கிறது ஒரு நெட்டெடுப்பு விதிகள் மாதிரி ஒரு 10 விதிகள் இருக்குது. ஜோதிட பாடலில் இடம்பெறாத விதிகள், பாடலில் வராத விதிகள். இப்போ ஒரு கேந்திரத்தில் புதன் இருந்தால் ஜோதிடம் வருமா, திரிகோணத்தில் புதன் இருந்தால் ஜோதிடம் வருமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. உங்களுக்கு எது ஐடியா இருக்குங்களா?
புதன் எங்கே இருந்தாலும் ஜோதிடம் வருங்கிறீங்களா? அதாவது திரிகோணத்தில் புதன் இருந்தால் ஜோதிடம் படிக்கலாம், ஜோதிடத்தை தெரிந்து கொள்ளலாம், புரிந்து கொள்ளலாம். ஆனால் தொழில்முறை ஜோதிடராக வந்து ஜெயிப்பது கடினம். அப்போ கேந்திரத்தில் புதன் இருந்தால் ஜோதிட அறிவு தானாக வரும். அவர் ஜோதிட துறையில் ஈடுபட்டு வெற்றி பெற முடியும். நீங்கள் உங்கள் சுய ஜாதகத்திலேயோ அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச ஜாதகத்திலேயோ செக் பண்ணி பார்க்கலாம். அநேக ஜோதிடர்கள், வெற்றி பெற்ற ஜோதிடர்களுடைய ஜாதகத்தில் அதிகபட்ச கேந்திரத்தில் புதன் இருக்கும். அது நடைமுறைக்கு ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்தது 10ஆம் அதிபதிக்கு ஐந்தோன் புதன் தொடர்பு இருந்தால் சாஸ்திர கல்வி படிக்கலாம். சாஸ்திரத்துக்கு எந்த இடங்க? ஐந்தாம் பாவம் சாஸ்திர கல்வி, மதிநுட்பம், புத்தி கூர்மை எல்லாமே ஐந்தாம் இடம். அப்போ 10ஆம் அதிபதியுடன் ஐந்தோன் புதன் தொடர்பு பெற்று இருந்தால் சாஸ்திர கல்வி படிக்கலாம். அவருக்கு ஜோதிடமும் வசப்படும். 10ஆம் அதிபதிக்கு எட்டோன் தொடர்பு இருந்தால் விதியை நிர்ணயிக்கும் தொழில் செய்யலாம். விதியை நிர்ணயிக்கும் தொழில், விதியை நிர்ணயிப்பது யாருங்க? ஒன்று ஜோதிடர், இன்னொன்று மருத்துவர். ரெண்டு பேர் தான் விதியை வந்து தீர்மானம் பண்ண முடியும். அப்போ விதியை நிர்ணயிக்கும் ஜோதிடராக வரணும் அப்படின்னா 1 8 தொடர்பு இருக்கணும். உடன் லக்னாதிபதி தொடர்பு வரணும். இந்த 1 8 10 இந்த மூவரில் ஒருவர் புதனாக வர வேண்டும். இப்போ குறிப்பாக எதுக்கு 8ஆம் இடத்தை நாம் சொல்கிறோங்க? 8ஆம் இடத்துக்கு ஜோதிடத்துக்கு என்ன சம்பந்தம்? 8ஆம் இடத்துக்கும் ஜோதிடத்துக்கும் என்ன சம்பந்தம்? காலபுருஷ லக்ன மறைவு ஸ்தானங்கள் மெயினாக 3 6 8 12, 3 6 8 12. அதில் 6ஆம் இடம் அப்படிங்கிறது தொலைந்ததை கண்டுபிடிப்பது, கைவிட்டு போனதை கண்டுபிடிப்பது. 12ஆம் இடம் அப்படிங்கிறது புதையல் எடுத்தல், ரகசியத்தை வெளிக்கொணருதல். ஆனால் 8ஆம் இடம் என்பது மட்டுமே மறைஞானம், ஜோதிடம்ங்கிறது மறைஞானம். அப்போது 8ஆம் இடத்துக்கும் ஜோதிடத்துக்கும் அவ்வளோ ஒரு பெரிய தொடர்பு உண்டு. அடுத்ததாக நல்வாக்கு ஜோதிடர் யார்? ஒருவருக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் இருந்து உடன் லக்னாதிபதியுடன், தர்ம கர்மாதிபதினா 9 10ஆம் அதிபதிகள் தொடர்பு இருந்து லக்னாதிபதி 9ஆம் அதிபதி குரு தொடர்பு பெற்றால் அவர் நல்வாக்கு ஜோதிடராக வலம் வருவார். இப்போ ஜோதிடத்துறையில் நல்லது சொல்லி பெயர் வாங்கக்கூடிய நபராக இருப்பார். பாட்டெழுதி பெயர் வாங்கும் புலவர்கள் இருக்கிறார்கள், குற்றம் கண்டுபிடித்து பெயர் வாங்கும் புலவர்களும் இருக்கிறார்கள். அதில் நீங்கள் எந்த ரகம்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். காலபுருஷ லக்ன பாக்கியாதிபதி குரு பகவான் 2 9ஆம் அதிபதியாக வந்து அவர் 11இல் நின்றால் அவருக்கு ஜோதிட அறிவு இருக்கும். உடன் பத்தோன் புதன் தொடர்பு இருந்தால் கண்டிப்பாக தொழில்முறை ஜோதிடராக வலம் வர முடியும். ஒருவருக்கு வழிகாட்ட பாக்கியாதிபதியின் தொடர்பு அவசியம் தேவை. காலபுருஷ லக்ன பாக்கியாதிபதி குரு பகவான். அப்போ ஒன்பதோன் பலமாக இருந்தால் தான் ஒருத்தர் வழிகாட்டியாக இருக்க முடியும். ஜோதிடர் சொன்னால் அதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, மக்கள் ஃபாலோ பண்ணணும்னா நமக்கு கண்டிப்பாக 9ஆம் அதிபதியோ லக்னாதிபதியோ பலமாக இருக்கணும். ரெண்டில் ஒன்றாவது பலமாக இல்லைன்னா நாம் சொல்கிறத அவங்க அப்படியே ஃபாலோ பண்ண மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க. இந்த ரெண்டு ஜோசியரை போய் பார்த்து அதிலிருந்து அவங்க வேறு ரூட்டுக்கு வந்து மாறிக்குவாங்க. அப்போ லக்னாதிபதியும் 9ஆம் அதிபதியும் கெட்டால் ஜோதிடத்துறைக்கு போனால் ஜெயிப்பது கடினம்.
அப்படியே உள்ளே போனாலும் ஒரு தெளிவான தீர்க்கதரிசியாக இருக்க முடியாது. அடுத்தது வித்யாகாரகன் புதனும் ஞானகாரகன் கேதுவும் கூடி அவருக்கு 10ஆம் இடம் 10ஆம் அதிபதி தொடர்பு பெற்றால் ஜோதிட ஞானம் வரும். வித்யாகாரகன் புதன், ஞானகாரகன் கேது இருவரும் கூடி 10ஆம் இடம் 10ஆம் அதிபதி தொடர்பு பெற்றால் அவருக்கு ஜோதிடராகும் தகுதி உண்டு. அதே போல 10ஆம் அதிபதி 8இல் நின்று 2ஆம் இடத்தை பார்த்தாலும், 2ஆம் இடத்தில் கேது நின்று அதை சனி செவ்வாய் பார்த்தாலும் அவருக்கு வாக்கு தொழிலால் ஜீவனம் அமையும். இது நம்ம கும்பகோணத்தையா கிட்டத்தட்ட ஒரு 15 வருடத்துக்கு முன்னாடி சொன்ன விதி, என்னுடைய ஜாதகத்தில் சொன்னார். 10ஆம் அதிபதி 8இல் நின்று 2ஆம் இடத்தை பார்த்தாலும், வாக்குஸ்தானத்தில் கேது நின்று சனி செவ்வாய் பார்த்தாலும் அவருக்கு வாக்கால் ஜீவனம் அமையும், பேச்சு தொழிலால் ஜீவனம் அமையும். இது தெளிவான ஜோதிடராகவும் வலம் வர முடியும். அடுத்ததாக லக்னம் சந்திரனுக்கு 11இல் புதன் இருந்தால் ஜோதிடம் வரும். லக்னத்துக்கோ சந்திரனுக்கோ 11இல் புதன் இருந்தால் ஜோதிடம் வரும். கேது பகவான் 1, 5, 9, 11ஆம் இடங்களில் நின்றாலும் அவருக்கு ஜோதிடம் வரும். கேது கோணத்தில் நின்னா ஜோதிடம் வரும்னு புலிப்பாணியார் பாடல் சொல்றார். புலிப்பாணியார் 170வது பாடல் நீங்க சொல்லப்பா செம்பாம்பு கோணம் லாபம் இல்லறத்தில் வல்லவனடா கணிதம் பார்ப்பான். செம்பாம்புனா கேது பகவான், கரும்பாம்பு ராகு, செம்பாம்பு கேது பகவான். ஸோ 4 உபயராசிகளில் ஏதேனும் ஒன்றில் சுக்கிரன் இருந்தாலும் அவருக்கு ஜோதிடம் வரும். உபயராசிகள் 4லையுமே எதில் சுக்கிரன் இருந்தாலும் அவங்களுக்கு ஜோதிடம் வரும். காலபுருஷ லக்னம் 5ஆம் இடமான சிம்மத்தில் புதன் இருந்தால் அவர் ஒரு பிரபல ஜோதிடராக வர முடியும். காலபுருஷ லக்னம் 5ஆம் இடமான சிம்மத்தில் புதன் இருந்தால் அவர் ஒரு பிரபல ஜோதிடராக வர முடியும். நம்ம உதாரண ஜாதகத்துல சிம்மத்துல தான் புதன் இருக்கு. இன்னைக்கு யூடியூப் ட்ரெண்டிங் ஜோதிடர் யாருங்க? யூடியூப்ல ட்ரெண்டிங் ஜோதிடர் யாருன்னு தெரியுங்களா? அதே தான் கோல்டன் பாண்டியன் ஐயா, கோவில்பட்டி, நெல்லை மாவட்டம் கோவில்பட்டி தங்கபாண்டியன் ஐயா. அவருக்கு சிம்மத்துல புதன், உபயராசியில சுக்கிரன், கன்னியில சுக்கிரன். அவர் மிதுன லக்னம், கும்ப ராசி, பூரட்டாதி நட்சத்திரம். அப்ப சிம்மத்தில் புதன் இருந்தாலும் அவருக்கு ஜோதிடம் வரும். எந்த லக்னமாக இருந்தாலும் புதன் பலம் பெற்று 2, 5, 10, 11ஆம் இடங்களில் நின்று புதன் திசையோ 9ஆம் திசையோ நடைமுறைக்கு வந்துவிட்டால் அந்த காலகட்டத்தில் ஜோதிட தொழிலில் ஜோதிடம் மூலமாக அவருக்கு பெயர், பணம், புகழ் வரும் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை. இப்போ பொதுவாக ஜோதிட தொழிலில் ஜெயிக்கிறதுக்குங்க அவங்களுக்கு தொழில் ரீதியான ஒரு யோகம் இருக்கணும். மக்கள் நம்மை தேடி வர, நாம் ஜோதிட தொழிலில் பிரகாசிக்க 10ஆம் இடம் 10ஆம் அதிபதியுடன் சம்பந்தப்பட்ட ஒரு யோகம் வேண்டும். உதாரணத்துக்கு தர்ம கர்மாதிபதி யோகம், பத்திர யோகம், குருச்சந்திர யோகம், சிவராஜ யோகம், இந்த மாதிரி தொழில் யோகம் பெற்ற ஜோதிடரை மக்கள் மத்தியில் நீங்காத மனதில் இடம் பிடிக்க முடியும். அப்போ தொழில் யோகம் இருந்தால் ஜோதிட தொழிலில் ஜெயிக்கலாம்.
ஸோ இந்த கிரக அமைப்பு கிட்டத்தட்ட 10 விதிகள் நம்ம சொல்லியிருக்குங்க. இந்த கிரக அமைப்புள்ள அனைவரும் ஜோதிடராக முடியுமா அப்படின்னா முடியாது. இப்போ அதுக்கு துணை விதிகளும் தேவை. பாடல்களுக்கு ஐயா அடிக்கடி சொல்வதைப் போல ஒரு பாடல் வெற்றி பெற ஜோதிட துணை விதிகள் அவசியம். ஜோதிட சுருதிகளை தாங்கி நிற்கும் தூண்கள் தான் இந்த துணை விதிகள். ஸோ அப்போ துணை விதிகள் பொருந்தினாதான் அந்த பாடல் முழுமை பெறும். இப்போ ஒரு உதாரண ஜாதகங்க. 8/8/1912 பிறந்த தேதி, பிறந்த நேரம் 7:40 PM, Bengaluru, கர்நாடகாவில் பிறந்திருக்காரு. இவர் வந்துங்க இந்து ஜோதிடத்தின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர். இந்து ஜோதிடத்தின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர். புதிய அயனாம்சத்தையே உருவாக்கியவர். நாம் லக்கண ஸ்புடம் எடுக்கிறதுக்கு படாத பாடுபடுறோம். ஒரு புதிய அயனாம்சத்தை உருவாக்கியவர். ஜோதிடமும் அறிவியலும் என்ற மாத இதழின் ஆசிரியர். பல வெளிநாடுகளில் ஜோதிட சொற்பொழிவுகளை நிகழ்த்தியவர். அவர் ஒரு பிரபல ஜோதிட மேதை. தனது 86 வயது வரை ஜோதிடத்துறையிலிருந்து வாழ்நாள் ஜோதிடராக வாழ்ந்து மறைந்தவர். பெங்களூரு வெங்கட்ராமன் PV Raman ஐயா அவர்களுக்கு ஒரு சிறப்பான கைதட்டல் கொடுங்க. சேதுராமனிலிருந்து. ஆமாங்க. ஸோ இப்போ ஐயா அவர்களுடைய ஜாதகத்தில் கும்ப லக்னம், ரிஷப ராசி, மிருகசீரிச நட்சத்திரம். இந்த இதில் போர்டில் இருக்கு, பார்த்துக்குங்க. இதில் புதன் வந்துங்க கேந்திரத்தில் இருக்கார். கேந்திரத்தில் 7ஆம் இடத்தில் புதன் இருக்கார். அப்போ கேந்திரத்தில் புதன் இருந்தால் ஜோதிடம் வரும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சான்று. அடுத்து குருவுக்கு கேந்திரத்தில் செவ்வாய், செவ்வாயும் குருவும் கேந்திரத்தில் இருக்காங்க. குரு செவ்வாய் கேந்திரம், இது ரெண்டாவது விதி. மூணாவது ஐந்தாம் அதிபதியோட பத்தோன் கூடி புதன் தொடர்பு இருக்குதுங்க. ஐந்தாம் அதிபதி புதன், பத்தோன் வந்து செவ்வாய் கூட புதன் தொடர்பு, 5 10 புதன் தொடர்பு இருக்கிறது. அதனால சாஸ்திர கல்வி படிச்சிருக்கார், சாஸ்திர துறையில் இருந்திருக்கார். அடுத்ததாக தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்குதுங்க. கும்பராசிக்கு 9 10க்குரிய தர்ம கர்மாதிபதி யோகம், சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை இருக்கு. கூடி பலம் பெற்றால் அவர் கணித திறமையுள்ள ஜோதிடராக இருப்பார். நம்ம ஐயா கும்பராசி, அவருக்கு புதன் வந்து லக்கண கேந்திரம், திக்பலம். அப்போ லக்கணத்துக்கு ஐந்தாம் அதிபதியாகவோ ராசிக்கு ஐந்தாம் அதிபதியாகவோ புதன் வந்து பலம் பெற்றால் அவர் கணிதத்தில் தேர்ச்சி பெற்றவராக இருப்பார். ஐயா கணக்கில் எப்பவுமே 100க்கு 100 தான் வாங்குவாங்க. நம்ம குறிச்சு. அடுத்தது ஒரு ஜாதகத்தில் 8 10ஆம் அதிபதிகள் தொடர்பு இருந்தால் ஜோதிடம் வரும்னு சொல்லுச்சு. இந்த ஜாதகத்தில் பாருங்க, உதாரண ஜாதகத்தில் 8ஆம் அதிபதி புதன், 10ஆம் அதிபதி செவ்வாய் சேர்க்கை இருக்கு 7ல்.
அதே போல் லக்கணத்துக்கும் ராசிக்கும் பார்த்தீங்கன்னா 11ஆம் அதிபதியாக குரு வந்து ராசிக்கு 11ஆம் இடத்துல குரு பார்வை இருக்குது. அப்போது தேவரும் லாபமேற கரிவுடன் ஜோதிடங்கள் கைகண்ட வித்தையாகும். 11ல் குரு சம்மந்தப்பட்டாவே ஜோதிடம் வரும்னு வீராங்கி முனிவர் ஜோதிடத்தில் வந்துச்சு. ஸோ அதே அமைப்பு அவருக்கும் இருக்குது. ஸோ இந்த ஜோதிட விதிகள் அனைத்தும் நம்ம ஒரு பெங்களூர் வெங்கட்ராமன் PV Raman ஐயா அவர்களுக்கு அவருடைய சுய ஜாதகத்தில் பொருந்தும். நெட்டில் தாங்க வலைதளம். நான் இங்கே கூறிய ஜோதிட விதிகளில் 4 அல்லது 5 விதிகள் ஒத்து போனாவே அவங்க பெரிய ஜோதிடராக வர முடியும். உங்கள் சுய ஜாதகத்தில் ஒத்து போகுதா அப்படிங்கிறத செக் பண்ணி நீங்களே பார்த்துக்கலாம். ஜாதக பலம், இறை பலம், குரு பலம், வாக்கு பலம் இருந்தால் நீங்களும் ஜோதிடர் ஆகலாம் என்று கூறி இந்த வாய்ப்பளித்த நல்லுள்ளங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.